அமெரிக்காவை எதிர்க்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார் அதுல சீனர்கள் வந்து அந்த தைரியம் எது கொடுத்துச்சா அவங்களுக்கு முக்கியமா அந்த தைரியம் அந்த பலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நீங்க வந்து பலத்தை எப்படி அதை வந்து ஒரு அளவிடுற ஒரு அளவு போட்டு வேணும் இல்லையா நீங்க வந்து எல்லாரும் நானும் பலசாலி நீனும் பலசாலி அப்படின்னா எப்படி அந்த அளவு பலம் அளக்குறது இப்போ வந்து ஒரு தனி மனிதர்களை பொறுத்த அளவுக்கு உடல் பலத்தை சொல்லலாம் அவங்களோட போரிடம் திறனை வச்சு சொல்லலாம் ஆனா ஒரு நாட்டோட பலத்தை எப்படி நீங்க வந்து அளவிட முடியும் அப்படின்னா ஒண்ணு உற்பத்தி இன்னும் ஒண்ணு இராணுவ பலம் ரெண்டு விதமா அவங்கள வந்து அளவிட முடியும் ஆனா அந்த இராணுவ பலம் வந்து உற்பத்தியிலிருந்து தான் வருதே தவிர உற்பத்தியில இருந்து ராணுவ பலம் வரல வர வருவது கிடையாது அப்போ உற்பத்தி பலம் அப்படின்னா உலகத்துல எவ்வளவு பொருள் உற்பத்தி ஆகும் ஆனா திருமணகரமான அந்த பொருட்கள் யாருகிட்ட இருக்குது அந்த தொழில்நுட்பம் யாருக்கிட்ட கிட்ட பொறுத்து தான் அவங்களுடைய பலம் அவங்களுடைய பலத்தை வந்து நம்ம வந்து இவங்க பலசாலி இவங்க வந்து பலகீனமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு போட முடியும் பொருளாதாரத்தை பொறுத்த அளவு அப்ப இன்னைய சூழலுக்கு வந்து ஒரு திருமணகரமான ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்ல சொன்னோம் அப்படின்னா மாற்று எரிபொருள் மின்கலங்கள் அப்புறம் வந்து சில்லுகள் உற்பத்தி செயற்கை தொழில்நுட்பம் இது தான் நீங்க வந்து முக்கியமான தீர்மானகரமான தொழில்நுட்பம் ஏன் இதை தீர்மானகரமான தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் இந்த தொழில்நுட்பம் இல்லை இப்போ உதாரணத்துக்கு அப்படி நீங்க சொல்லலாம் நாங்க கூட நம்ம இந்தியாவில கூட தான் வந்து சூரிய மின்னாட்ட தகர்களை வந்து உற்பத்தி செய்யறோம் அப்போ அதை பற்றி நீங்க எப்படி சொல் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் ஆனா சீனர்கள் உற்பத்தி அவங்க அவங்களுடைய உதவியெல்லாம் நம்மளால உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது நீங்க அந்த வேணாலும் கேட்டு பாருங்க அவங்களால வந்து நிச்சயமா உற்பத்தி செய்ய முடியாது ஆனா அவங்க அளவுக்கு நம்மளால வந்து குறைவான செலவுலையும் அதே மாதிரி அதிகமான பொருள்களையும் குறைவான செலவுல அதிகமான பொருளை உற்பத்தி செய்யற அளவுக்கு நம்மளுடைய கிடையாது இருக்கானே ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்